எல்லாருக்கும் வணக்கம். இது திங்கக்கிழமை காலையில். இன்றைக்கி வந்துட்டு வீடெல்லாம் கூட்டவோ மாப் பண்ணவோ எதுவுமே பண்ணலை. சும்மா அழுக்கு இருக்கிற பக்கம் மட்டும் அப்படியே வைப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடெல்லாம் வந்து கிச்சனும் ஹாலும் மட்டும்தான் அப்படியே ஜஸ்ட்டு கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வைப்ஸில் வைப் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான். லாஸ்ட்டு 2 வீக்ஸாகவே வந்து சரியாக வந்து வீட்டு வேலைகள்லாம் கூட செய்ய முடியறதில்ல. குக்கிங் கூட அவ்வளோக்கா செய்ய முடியறதில்ல. அரைகுறையாக தான் செஞ்சு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. பெரியவனுக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுனால அவனுக்கு வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் வீடியோவும் சரியாக எடுக்க முடியறதில்ல. அதுக்கப்புறம் வீட்டு வேலைகள் கூட சரியாக செய்ய முடியறதில்ல. அரைகுறையாக தான் எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி செஞ்ச உருப்படியான வேலை என்ன அப்படின்னா, இந்த கிச்சன் கார்னர் வீடு ஃபுல்லாமே கார்னர் சைடெலாம் பார்த்தோம்னா மாப் பண்ணுறப்போ நல்லா அந்த இடத்துல மட்டும் அழுத்தி தேய்க்க மாட்டோம். அவசரமாக வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு போயிடுவோம். பார்த்தோம்னா அந்த இடத்துல மட்டும் கரையேன்னு அழுக்கு படிஞ்சிருக்கும், எண்ணெய் பிசுக்காவும் இருக்கும். முக்கியமாக கிச்சனில் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அதுக்காக இன்றைக்கி வந்து கொலின் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வைப்ஸ் வச்சு நல்லா தொடச்சி எடுக்குங்காட்டி பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. பார்க்க அதுக்கு முன்னாடி வைப் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா நல்லா கரையேன்னு இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும். இது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வந்து நான் அடிக்கடி பண்ணிகிட்ருப்பேன். இன்னைக்கு கிச்சன் மட்டும் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா டைம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் டைம் நிறைய கிடைக்கும். ஸோ அந்த டைமில் வீடு ஃபுல்லாமே இருக்கிற கார்னர் எல்லாமே இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணணும். நேத்திக்கு வந்து ஷாப்பிங் போயிருந்தோம். இங்கே வந்து எப்போவுமே பெங்களூரில் பார்த்தோன்னா அந்த சர்ப்ளஸ் ஸ்டோர்னு வந்து அதிகமாக இருக்கும். அங்கங்கே போட்டிருப்பாங்க. மண்டபத்தில் கூட இப்போது போன வாரத்தை வந்து போட்டிருந்தாங்க. நல்லா பிராண்டட், நல்லா ஒரு ப்ரீமியம் பிராண்டடு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து அதில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா ஓல்டு மாடலாக இருக்கும். மேபி சர்ப்ளஸாக ஸ்டாக்கில் இருந்ததாக கூட இருக்கலாம். நான் எப்போவுமே அந்த மாதிரி ஷாப்புக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் விரும்புவேன். என்ன அப்படின்னா, நான் ஒரு ட்ரெஸ் வாங்கினேன் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு வந்து மினிமம் 3 இயர்ஸ் அல்லது 5 இயர்ஸ் அதுக்கு மேலே கூட வச்சு போட்டுட்ருப்பேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கணும் அப்படின்னம்னா பார்க்குறக்கும் நல்லா ரிச் லுக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைஃபும் வரும். ஸோ அதுக்காக இந்த குர்த்தா பார்த்தோம்னா ஒரு 250 ருபீஸ் தான். இதனோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தோம்னா 1000 ருபீஸ். டேரெக்டாக நம்ம வந்து ஷாப்பில் போய் வாங்கினாலும் எல்லா ஆஃபரும் இருந்துச்சுன்னா கூட இது மினிமம் 700க்கு கம்மியாக வாங்க முடியாது. இந்த பேண்ட்டு பார்த்தோம்னா நல்ல ஒரு ஜீன் கிளாத்து, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து 500 ருபீஸுக்கு கிடச்சிது. இதனோட ஆக்சுவல் ரேட்டு 2000 ருபீஸ் போட்டிருந்தாங்க. இது டேரெக்டாக வந்து நம்ம அந்த ஷாப்லேயே போய் வாங்கியிருந்தோம்னா கூட மினிமம் 1000 ருபீஸ் வந்திருக்கும். சேம் இதுவும் அதே ரேட் தான், 500 ருபீஸ் தான்.